Hi, hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்ம தீக்ஷோட 100 டேஸ் செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் தீக்ஷாவோட 100 டேஸை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கேக் ஓப்பன் பண்ணிக்கலாம். தீக்ஷுக்கு வந்துட்டு நாங்கள் செலிப்ரேஷன்ன்றது வந்து ரொம்ப அதிகமாகலாம் பண்ணல, சும்மா சிம்பிளாக வீட்டில் இருக்க மாதிரி தான் பண்ணோம். என்ன செலிப்ரேஷன் சொல்லிட்டு இவ்வளோ சிம்பிளாக வீட்டில் நைட்டிலாம் போட்டுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு சும்மா சரி ஒரு கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணுவோமே, பாப்பா 100 டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக பண்ணது தான். நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரி வாங்க நம்ம லட்டோ பார்ப்போம். லட்டுமா, லட்டு தங்கம்மா, கேக் வெட்டுமாடி, வாங்க கேக்கு வெட்டலாம்.
தீக்ஷா, தீக்ஷ்ணா அம்மா, லட்டு தங்கம்மா, தங்கம்மாடி, தங்கம்மா. இங்க பாரு, இங்க பாரு, லட்டு தங்கம்மா. 100 நாள் ரீச் பண்ணிட்டீங்களா?
தாத்தாக்கு.
<laughs>
ஆயா வாமா, பரவாயில்ல வா.
ஆ சாப்பிடுங்க.
அக்காக்கு. பெரியம்மாக்கு.
Happy birthday.
நானே தெரியல.
தங்கமாடி.
என்ன சொல்லு?
அம்மாக்கு. இந்தா.
தங்கம்மா.
Happy birthday.
பண்ண பாருங்க, 100 டே ரீச் பண்ணிட்டாங்க. ஹாய் சொல்லு, ஹாய்.
என்ன பாருங்க?
ஹாய் சொல்லுங்க.
டேய்.
தங்கம்மா.
டேய், என்ன பார்க்குற? கேக்கு திருடி தின்றா பாக்க.
இந்தா போ.
எங்கள் லட்டோட birthday celebration, sorry, 100 days celebration உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதில் எல்லாருமே நாங்கள் நைட்டியோடு தான் இருப்போம் வீட்டில். திடீர்னு சரி பிளான் பண்ணோம், பாப்பாவுக்கு 100 டேஸ்ன்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்கணுன்னு டக்குன்னு கட் பண்ணியாச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே கொஞ்சம் வீட்டில் இருக்க மாதிரி தான் சிம்பிளாக தான் இருப்போம். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
லட்டுமா, லட்டுமா, லட்டு.
லட்டுக்கு வந்து கேக்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் சிஸ்டர் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இவங்கள இன்னொரு சிஸ்டர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து பாப்பா வந்து கூட்டிகிட்டு வரல, ரிஷ்வி கூட்டிகிட்டு வரல. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடுவாங்க. ரிஷ்வி இருந்தால் பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்திருப்பாங்க. ரிஷ்வி வரல. ஓகே பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு கூட கொஞ்ச நேரம் விளையாடி இருந்துட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்துட்டு லட்டு வீடியோ மட்டும்தான் பார்ப்பீங்க. சிஸ்டர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தோம். பாப்பாவோட அப்பா வந்திருந்தாங்க. அவங்க வந்து வண்டிக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. வந்தோடனே சரி அவங்களுக்கு கொஞ்சம் வண்டியில் இருக்கவங்களுக்குலாம் எல்லாருக்குமே கேக் கொடுத்தோம். கேக் கொடுத்துட்டு அவங்க தாத்தா வச்சுருக்காங்க பாருங்கள். என்னோடய பாப்பா வந்து அவங்க ஹஸ்பண்டை வீடியோ எடுக்க சொன்னாங்க. அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் தங்கச்சியோட ஹஸ்பண்டு. இவங்க வந்துட்டு தீக்ஷோட தாத்தா, என் தங்கச்சியோட மாமனார் இவங்க. இவங்களும் வண்டியில் தான் வேலை செய்கிறாங்க. கல் இறக்கிட்டு வரும்போது பாப்பா பார்த்துட்டு போகிறாங்க.
அப்பா எங்க? அப்பா எங்க?
தீக்ஷா, பாய் சொல், பாய் சொல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் என்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye bye.